வணக்கம் நண்பர்களே, இன்று இருபத்து நான்கு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சனிக்கிழமை. இன்றைய நாள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அமையப்போகிறது என்பதை வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய அம்சங்களோடு விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று பொறுமை மிக முக்கியமான நாள். வேலையிடங்களில் தாமதங்கள் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். தியானம் மன அமைதியை தரும். ரிஷபம். பொருளாதார விஷயங்களில் சீரான முன்னேற்றம். குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும். சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம். புதிய பொறுப்புகள் வரலாம். வேலையிடங்களில் கவனம் அவசியம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. மன சோர்வு வராமல் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை. பண விஷயங்களில் நிதானம் அவசியம். தாயாரின் ஆசீர்வாதம் நன்மை தரும். சிம்மம். வேலை மற்றும் சமூக வாழ்க்கையில் நிலைத்தன்மை ஏற்படும். மெதுவாக முன்னேற்றம் காணலாம். அகந்தையை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். கன்னி. உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் ஆரம்பிக்கலாம். செலவுகள் கூடினாலும் வருமானம் சமநிலையில் இருக்கும். மன அமைதி கிடைக்கும். துலாம். உறவுகளில் பொறுமை தேவை. பழைய விஷயங்கள் நினைவுக்கு வரலாம். கலை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த செயல்களில் ஈடுபட நல்ல நாள். செலவுகளை கவனிக்கவும். விருச்சிகம். முக்கிய முடிவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. வேலை விஷயங்களில் மெதுவான முன்னேற்றம். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். ஆன்மீக சிந்தனை நன்மை தரும். தனுசு. பயணங்கள் மற்றும் தொடர்புகள் சாதகமாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். கல்வி மற்றும் போட்டித் தேர்வுகளில் முன்னேற்றம். மன உற்சாகம் அதிகரிக்கும். மகரம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். உழைப்பிற்கு பலன் தாமதமாக கிடைக்கலாம். குடும்ப ஆதரவு உண்டு. உடல் சோர்வு வராமல் ஓய்வு அவசியம். கும்பம். புதுமையான யோசனைகள் வரலாம். குழு பணிகளில் கவனம் தேவை. பண விஷயங்களில் நிதானம் அவசியம். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மன மகிழ்ச்சி தரும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். மன அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் இனிய உரையாடல்கள் நடைபெறும். எதிர்பாராத நன்மை ஏற்படும். இன்றைய சிறப்பு பரிகாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு. எள் எண்ணெய் தீபம் ஏற்றுதல், கருப்பு எள் அல்லது கருப்பு உளுந்து தானம் இன்றைய நாளில் தடைகள் நீங்க உதவும். இருபத்து நான்கு ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு. பொறுமை, நேர்மை மற்றும் நம்பிக்கை இன்றைய நாளை நிலைத்த முன்னேற்றம் கொண்ட நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.